Hi friends, அனைவருக்கும் வணக்கம். உலகின் சக்தி மிகுந்த பங்கர் பஸ்டர் குண்டுகளை வைத்திருக்கின்ற ஏழு நாடுகள் தொடர்பாகத்தான் தற்பொழுது நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். உங்களுடைய வீட்டுக்கு அடியில் நூறு அடி ஆழத்தில் அல்லது நூறு மீட்டர் ஆழத்தில் ஒரு குண்டு வெடிக்கிறது என்றால் அதன் தாக்கம் எப்படி இருக்கும்? இந்த பூமி பந்திலே சில நாடுகளில்தான் மிகவும் சக்தி மிக்க பங்கர் பஸ்டர் குண்டுகளை வைத்திருக்கின்றன. பாறைகள், காங்கிரீட் பங்கர்கள், மறைந்த தளங்கள், நிலத்தின் கீழ் பதுங்கிய விமான தளங்கள் எல்லாவற்றையும் நொடிப்பொழுதில் பஸ்பமாக அழிக்கக்கூடிய திறன்கள் கொண்டவை இந்த பங்கர் பஸ்டர் குண்டுகள். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது உலகின் ஏழு முக்கிய நாடுகள் என்னென்ன வகையான பங்கர் பஸ்டர் குண்டுகளை வைத்திருக்கின்றன, அவற்றின் திறன்கள் என்ன, எங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது, இந்த பங்கர் பஸ்டர் குண்டுகளில் எது மிகவும் ஆபத்தானது என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். நான் உங்கள் குணரத்னம் மாரமணன். பங்கர் பஸ்டர் குண்டுகளின் ராஜா என்று அமெரிக்காவை கூறுகின்றார்கள். அமெரிக்காவிடம் G B U fifty seven A, G B U fifty seven B என்கின்ற இரண்டு பங்கர் பஸ்டர் குண்டுகள் இருக்கின்றன. இந்த அமெரிக்காவினுடைய G B U fifty seven B bunker buster குண்டினுடைய ஒரு குண்டினுடைய எடை மாத்திரம் சுமார் பதிமூவாயிரத்தி அறுநூறு கிலோகிராம் நண்பர்களே. இந்த குண்டு சுமார் அறுபது மீட்டர் ஆழம் வரை சென்று கான்கிரீட் சுவர்களை கூட துளைத்து துல்லியமாக இலக்குகளை தாக்கக்கூடியது என்று கூறப்படுகின்றது. இதை பயன்படுத்துவதற்காக அமெரிக்கா போலியான ரேடார் தவிர்ப்பு சக்திமிக்க விமானமான பி டூ ஸ்டெல்த் பொம்பரை பயன்படுத்துகின்றது. அதே நேரம் கடந்த காலத்தில் அமெரிக்கா ஜிபியு டுவெண்ட்டி எயிட் என்கின்ற லேசர் மூலம் வழிநடத்தப்படுகின்ற குண்டினை ஈராக்கில் பயன்படுத்தியது. அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் குண்டுகளுக்கு நிகரான சக்திமிக்க குண்டுகள் அடுத்ததாக ரஷ்யாவிடம் இருக்கின்றது. ரஷ்யாவில் இருக்கின்ற பங்கர் பஸ்டர் குண்டுகள் கேஏபி ஆயிரத்தி ஐநூறு எல்பிஆர் என்று அழைக்கப்படுகின்றது. ரஷ்யாவினுடைய இந்த பங்கர் பஸ்டர் குண்டுகளினுடைய எடை சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் ஆகும். ரஷ்யா இந்த பங்கர் பஸ்டர் குண்டுகளை மிகவும் கடினமான கான்கிரீட் சுவர்களை அழிப்பதற்காக வடிவமைத்திருக்கின்றது. இந்த குண்டுகள் ரஷ்யாவினுடைய S U thirteen, S U thirty four போன்ற விமானங்கள் மூலம் ஏவப்படுகின்றது. அதே நேரம் பங்கர் பஸ்டர் குண்டுகளை உருவாக்குவதில் சீனாவும் இந்த துறையில் மிக வேகமாக முன்னேறி வருகின்றது. மிக முக்கியமாக ஜிபி சிக்ஸ் கிளைட் பம் என்று சொல்லப்படுகின்ற நேர்த்தியான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய பங்கர் பஸ்டர் குண்டுகளை சீனா உருவாக்கி வைத்திருக்கின்றது. இதைவிட ஆபத்தான ஒரு சக்திமிக்க ஒரு அஸ்திரத்தை தற்பொழுது சீனா உருவாக்கி வருகின்றது, ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிள்ஸ். இந்த ஹைப்பர்சோனிக் வெஹிக்கிள் எதிரிகளால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மிக வேகமாக பறந்து பாதுகாப்பான பங்கர்களையும் உடைக்கக்கூடியது என்று நம்பப்படுகின்றது. அதே நேரம் பங்கர் பஸ்டர் குண்டுகளை உருவாக்குவதில் இந்தியாவும் சளைக்கவில்லை. இந்தியாவும் ஒரு அற்புதமான பங்கர் பஸ்டர் குண்டை உருவாக்குவதற்கான முயற்சிகளில் தற்பொழுது மும்முரமாக இறங்கியிருக்கின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியா வெளியிட்ட ஒரு அதிரடி தகவல், தம்மால் உருவாக்கப்படுகின்ற ஒரு பங்கர் பஸ்டர் குண்டானது சுமார் நூறு மீட்டர் ஆழம் வரை சென்று துல்லியமாக இலக்கினை அழிக்கக்கூடியது என்று இந்தியா ஒரு அதிரடி தகவலை வெளியிட்டிருக்கின்றது. அதே நேரம் டிஆர்டிஓ உருவாக்கி வருகின்ற கருடா சீரிஸ் குண்டுகள் மற்றும் ஸ்மார்ட் ஆன்டி ஏர்ஃபீல்ட் வெப்பன்ஸ் ஆகியவைகள் கூட இந்தியாவின் யுத்த திறனில் ஒரு புதிய அத்தியாயத்தை தற்பொழுது எழுதத் தொடங்கி இருக்கின்றது. அடுத்ததாக பிரான்சினுடைய ஏஏஎஸ்எம் ஹாமர். இந்த பிரான்சினுடைய ஏஏஎஸ்எம் ஹாமர் குண்டுகள் ஸ்மார்ட் பாம்ஸ் ஆகும். இந்த குண்டுகளை ரஃபேல் மற்றும் மிராஜ் டூ தௌசண்ட் போன்ற விமானங்களில் ஏற்றி மிக இலகுவாக எதிரிகளின் இலக்குகளை துல்லியமாக அளிக்கின்றது பிரான்ஸ். அடுத்ததாக இஸ்ரேல் நண்பர்களே. இஸ்ரேல் துல்லியமான தாக்குதல்களுக்கு பிரசித்தி பெற்ற நாடு. இஸ்ரேலிடம் ஸ்பைஸ் டூ தௌசண்ட் என்கின்ற பங்கபஸ்டர் குண்டுகள் இருக்கின்றன. இஸ்ரேல் கடந்த காலத்தில் அதனுடைய ஸ்பைஸ் டூ தௌசண்டை பிளாக் ஹாட் ஏர் ஸ்ட்ரைக்கில் ஏற்கனவே பயன்படுத்தி இருக்கின்றது. இளம் சில பதிப்புகள் கங்கிரீட் பங்கர்களை துளைக்கக்கூடியவை என்று கூறப்படுகின்றது. ஜிபிஎஸ், எலக்ட்ரோ ஆப்டிக்கல் கைடன்ஸ் மூலம் நெருக்கமாக சென்று தாக்குதலை நடத்தக்கூடியதே இந்த ஸ்பைஸ் டூ தௌசண்ட் பங்கபஸ்டர் குண்டுகள். அடுத்ததாக இங்கிலாந்து. இங்கிலாந்திடம் ஸ்ட்ரோம் சேடோ என்று சொல்லப்படுகின்ற அதி அற்புதமான பங்கபஸ்டர் குண்டு இருக்கின்றது. இங்கிலாந்தை பொறுத்தவரை இங்கிலாந்து அமெரிக்காவின் ஜிபியு குண்டுகளை ரேப் டைப்போன் மூலம் ஏற்கனவே பயன்படுத்த தொடங்கி இருக்கின்றது. அதே நேரம் இங்கிலாந்து அவர்களுக்கு சொந்தமாக உருவாக்கிய ஸ்ட்ரோம் சேடோ மிசைல்ஸ், உண்மையில் இது ஒரு குரூஸ் மிசைல்ஸ் இருந்த போதிலும் பங்கபஸ்டர் குண்டுகளுக்கு நிகரானது என்று கூறப்படுகின்றது. உண்மையை கூற வேண்டுமென்றால் பங்கபஸ்டர் குண்டுகள் என்பது சாதாரண குண்டுகள் அல்ல. இவை பாதுகாப்பான நிலத்தின் கீழ் உள்ள இலக்குகளை துல்லியமாக அழிக்கக்கூடியவை. இப்போது ஒரு கேள்வி எழுகின்றது, எந்த நாடு உங்கள் பார்வையில் மிகவும் ஆபத்தான பங்கபஸ்டர் குண்டுகளை வைத்திருக்கின்றது? கீழே கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கலாம். நன்றி.